ஆவினன்குடி பத்மாவதி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா நர்சரி பிரைமரி பள்ளியில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த ஆவினங்குடி அருகே உள்ள கொட்டாரம் தனியார் பள்ளியில் கோவை சங்கரா கண் மருத்துவமனை மற்றும் Avinangudi P S V nursery and primary school மற்றும் பெண்ணாடம் நடராஜர் செட்டியார் மளிகை, பெண்ணாடம் லயன் சங்கம் இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. பெண்ணாடம் லயன் சங்க தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாமில் சாசன தலைவர் ஞானப்பிரகாசம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். முதல் துணை ஆளுநர் சாலை கனகநாதன் அவர்கள் கண் சிகிச்சை முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார்.
பண்ணுவாங்க. நான் இதுல எழுதி கொடுக்குற டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வரணும். பண்ணிருக்கீங்களா?
இது இந்த பக்கம் இருக்கு, அது
அதுக்கு கீழே
அது கீழே கீழே இருக்குது, இருந்தாலும்.
பண்ணுவாங்க. நான் இதுல எழுதி கொடுக்குற டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு வரணும். பண்ணிருக்கீங்களா?
ஆ? ஆறுமுக உடையார். சரி.